ஒன்பது கஜ புடவைக்குள் ஒளிந்திருக்கும் பூங்காற்றே, 80,000 நரம்புக்குள் நீ இன்ப கலவரம் செய்கின்றாய். ஒன்பது கஜ புடவைக்குள் ஒளிந்திருக்கும் பூங்காற்றே, 80,000 நரம்புக்குள் நீ இன்ப கலவரம் செய்கின்றாய். பருவ நாட்டில் படர்ந்த பவள திராட்சை நீதானே, உன்னை சுவைக்க நினைத்தால் என்னை நீதான் பிழிகின்றாய். பருவ நாட்டில் படர்ந்த பவள திராட்சை நீதானே, உன்னை சுவைக்க நான் நினைத்தால் என்னை நீதான் பிழிகின்றாய். ஒன்பது கஜ புடவைக்குள் ஒளிந்திருக்கும் பூங்காற்றே. உதட்டு வழியா உருவத்தை உறிஞ்சி குடிக்க பார்க்கின்றாய். எகிப்து நாட்டு குயின் போலே என் இதயம் முழுதும் ஈர்க்கின்றாய். வில்நுனி பார்வை நீ வைத்து சல்லடையாய் என்னை துளைக்கின்றாய். வேர்வை சுரக்கும் ஹார்மோனில் நீதான் விழுந்து முளைக்கின்றாய். தொட்டது போதும் என்னவளே, தூண்டுவதை நீ விட்டுவிடு. கை பட்டதும் கெட்டது தோன்றுதே, அப்பசிக்கு இடைவெளி விட்டுவிடு. நமட்டுச் சிரிப்பு நீ சிரித்து பகட்டு பார்வை தொடுக்கின்றாய். உதட்டுச் சாயத்தை வரவழைத்து கையில் ஏந்தி கொடுக்கின்றாய். உடுக்கை இழந்த கைபோலே நீ உதவிக்கு வரத்தான் துடிக்கின்றாய். துடிப்பை என்னுள் அடக்கிடவே தூரிகையாய் என்னை பிடிக்கின்றாய். பிள்ளை தமிழ் நான் தருவது உன் எல்லை தாண்டலை பொறுத்து. தொல்லை தரும் உன் பார்வையில்ல என்னை துடிக்க வைப்பதில்தான் இருக்கு. ஒன்பது கஜ புடவைக்குள் ஒளிந்திருக்கும் பூங்காற்றே, நீ 80,000 நரம்புக்குள் இன்ப கலவரம் செய்கின்றாய்.